أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الرحمن علم القرآن السلام عليكم மாநில தலைமையகம் சார்பாக இணையதளங்கள் மூலமாக கேள்வி கேட்கப்பட்டு வாரந்தோறும் அதற்குண்டான பதில்களை நாம் பதிலளித்து வருகிறோம் அதன் தொடர்ச்சியாக இந்த வாரத்துக்குண்டான கேள்விகளுக்கு நாம் பதிலளிக்க போகும் முதலாவதாக இருந்து ஆஷிக் என்கிறவர் ஒரு கேள்வியை கேட்கிறார் பாங்கு சொல்லுகிற பொழுது இரு திரும்ப வேண்டுமா அதே போன்று பாங்கு சொல்லும் பொழுது அல்லாஹு அக்பர் உல்லாஹு அக்பர் என்று சொல்ல வேண்டுமா அல்லது அல்லாஹு அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று கூறலாமா என்கிற கேள்வியை கேட்கிறார் முதலில் பாங்கு சொல்லுகிற பொழுது இருபுறமும் திரும்ப வேண்டுமா என்கிற கேள்விக்குண்டான பதிலை நாம் பார்க்கிற பொழுது நபியல் நாயகம் செல்லலா உதய விசலம் அவர்களுடைய காலகட்டத்தில் இவ்வாறுண்டான நிகழ்வுகள் இருக்கிறதா இதற்கு மார்க்கத்தில் ஆதாரம் இருக்கிறதா என்று பார்த்தால் ஆதாரம் இருக்கிறது பாங்கு சொல்லுகிற பொழுது இருபுறமும் திரும்பிக் கொள்வதில் எந்த தவறும் கிடையாது நவீன் நாயம் சுல்லல்லாஹேஸ்லாம் அவர்களுடைய காலகட்டத்தில் மக்காவில் அல்லாங்குடைய தூதர் ஃபதஹ் என்கிற இடத்தில் இருக்கின்ற பொழுது நபி தோழர்களோடு அங்கு அமர்ந்திருக்கிறார்கள் அந்த நேரத்தில் தொழுகையினுடைய நேரம் வருகிற பொழுது நவியல் நாயம் அவர்கள் பாங்கு சொல்வதற்காக பிலாலை நியமித்திருந்தார்கள் நபியல் நாயம் சுல்லா உலகம் அவர்கள் குழு செய்துவிட்டு விட்டு பள்ளிவாசலுக்கு வருகிற பொழுது அந்த நேரத்தில் பிலால் சொல்லி கொண்டிருந்தார் ஹாஹுனா இங்கேயும் அங்கேயும் அவர்களுடைய முகம் திரும்புவதாக நான் பிலால் ரஜியுல்லான் அவர்களை பார்த்தேன் என்று அபு ஹுதைஃபா ரஜியல் தான் அவர்கள் அறிவிக்கிறார்கள் அந்த செய்தியில் அபு ஹுதைஃபா அவர்கள் சொல்கிறார்கள் எக்லோ ஹையா அலா ஹையா அல் அல் அந்த நேரத்தில் அவர் வலதுபுறமாக திரும்புகிற பொழுது ஹையா அல் என்பதையும் இடதுபுறமாக திரும்புகிற பொழுது ஹையா அல் அல் என்பதையும் சொன்னார் அப்பொழுது அவருடைய முகத்தை நான் பின்தொடர்ந்து பார்த்து கொண்டிருந்தேன் என்று அபு ஹுதைஃபா ரதியுல்லான் அவர்கள் கூறுகிறார்கள் இந்த சம்பவம் நபியல் நாயகம் சல்லாஹ் உதய சொல்லம் அவர்கள் முன்னிலையில் நடைபெறக்கூடியதாக இருக்கிறது மார்க்கத்தை பொறுத்தவரைக்கும் நபிகளாரனுடைய சொல் செயல் அங்கீகாரத்தை நம்முடைய வாழ்க்கையில் பின்பற்றலாம் அதைத்தான் பின்பற்றியும் ஆக வேண்டும் இந்த நேரத்தில் பிலால் ரலியல் அவர்கள் பாங்கு சொல்லுகிற பொழுது திரும்புவதை பார்த்த நபியலார் அவர்கள் எந்த விதமான கண்டிப்பையும் அல்லது தடையையும் அல்லாஹனுடைய தூதர் சொல்லவில்லை அதை அங்கீகரிக்கிறார்கள் ஆக இந்த பாங்கை சொல்லுகிற பொழுது பிலால் ரலியல் அவர்கள் திரும்புவதை நபியல் நாயம் சல்லாஹுலேசலம் அவர்கள் அங்கீகாரம் கொடுத்துள்ளார்கள் நபிகளார் முன்னிலையில் ஒரு மார்க்க விஷயம் செய்து அதை நபிகளார் தடை செய்யவில்லை கண்டிக்கவில்லை என்றால் அது நபிகளாரினுடைய அங்கீகாரமாக மாறிவிடும் அந்த அடிப்படையில் நாம் பாங்கு சொல்லுகிற பொழுது ஹையா அல் என்று சொல்லுகிற பொழுது வலதுபுறமாகவும் ஹையா அல் அல் ஃபலா என்று சொல்லுகிற பொழுது இடதுபுறமாகவும் திரும்பிக் கொள்வதில் எந்தவித தவறும் இல்லை கூடுதலாக கண்டிப்பாக திரும்பி ஆக வேண்டும் என்று சொல்ல முடியாது அதே நேரத்தில் திரும்பி கொள்ளலாம் என்கிற ஒரு பதிலை நம்மால் பார்க்க முடிகிறது அதன் தொடர்ச்சியாக வாங்கு சொல்லுகிற பொழுது அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று சொல்ல வேண்டுமா அல்லது அல்லாஹு அக்பர் ருல்லாஹு அக்பர் என்று சொல்ல வேண்டுமா என்கிற கேள்வியையும் சேர்த்து கேட்டிருக்கிறார் இதை பொறுத்தவரைக்கும் அரபு மொழியினுடைய நை நாம் பார்த்தோம் என்றால் தனியாக ஒரு வார்த்தையை நாம் பிரயோகிக்கிற பொழுது அதை வக்ஃபு செய்து கொள்ளலாம் உதாரணத்திற்கு அதனுடைய வாசகம் அல்லாஹு அக்பரு என்று இருக்கும் நாம் இதை சொல்வதாக இருந்தால் அல்லாஹு அக்பர் என்று வக்ஃப் செய்து சொல்லிக் கொள்ளலாம் அதை தொடர்ச்சியாக அல்லாஹு அக்பர் என்று நாம் வக்ஃபு செய்து சொல்லிக் கொள்ளலாம் ஆனால் இதை நாம் சேர்த்து சொல்லுகிற பொழுது அல்லாஹ் அக்பர் என்கிற அந்த ராவினுடைய குறியீடு பேசாக இருப்பதால் அது பக்கத்தில் உள்ள சத்தோடு சேர்ந்து அல்லாஹு அக்பர் அக்பர் என்று மாறிவிடும் ஒருவர் பாங்கு சொல்ல போகிறார் அந்த நேரத்திலே அவர் பாங்கு சொல்லுகிற பொழுது அந்த பாங்கினுடைய வாசகங்களை தனித்தனியாக சொல்லுகிறார் என்றால் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லிக் கொள்ளலாம் அதே அந்த பாங்கில் அவர் சேர்த்து சொல்வதாக இருந்தால் அல்லாஹு அக்பர் அக்பர் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும் இது மொழி நடையாக இருக்கிறது இதற்குண்டான பதிலாகவும் இருக்கிறது அடுத்ததாக காஃபியர்களுக்கு பாவ மன்னிப்பு கேட்கக்கூடாது என்று மார்க்கம் சொல்கிறது ஆனால் உணவளித்தவருக்காக நவியல் நாயம் அவர்கள் சில துவாக்களை கற்றுத்தந்திருக்கிறார்கள் அல்லாஹும பாரிக் லகும் அகும் இறைவா இவர்களுக்கு அருள் புரிவாயாக இவர்களை மன்னிப்பாயாக இவர்களுக்கு நீ கருணை காட்டுவாயாக என்கிற துவாவை தூதர் அவர்கள் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்களே இப்போ காபியர்களுடைய வீட்டில் போய் நாம் விருந்து சாப்பிடுகிற பொழுது இந்த துவாவை ஓதலாமா அதே போன்று நாம் இறந்தவருடைய இல்லத்திற்கு செல்லுகிறோம் அந்த நேரத்திலே இறந்தவர்களுடைய அடக்கஸ்தலங்களை பார்க்க செல்லுகிற பொழுது அதற்கும் நபிகளார் அவர்கள் ஒரு துவாவை சொல்லி கொண்டிருக்கிறார்கள் அல்லாகம் மகஃப்ரலி அந்த கோடிட்ட இடத்தை போன்று போட்டிருப்பார்கள் அதில் யார் அங்கு அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறாரோ அவருடைய பெயரை நாம் உபயோகப்படுத்த வேண்டும் உதாரணத்திற்கு அங்கு ஃபாத்திமா என்கிற ஒரு பெண்மணி அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறான் அல்லா அல்லாஹ் உடைய பாவங்களை மன்னிப்பாயாக நேர்வழியில் இருக்கக்கூடியவர்களுடைய சேர்த்து அவருடைய தரஜாவின் உயர்த்துவாயாக என்கிற அந்த பிரார்த்தனை தொடர்கிறது இதிலும் பாவ மன்னிப்பு சம்பந்தமாக வருகிறது இப்போ அங்கு அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறவர்கள் இணை வைப்பாளர்களாக இருந்தால் இந்த துபாவை நாம் போதிக் கொள்ளலாமா என்கிற கேள்வி கேட்கிறார் முதலில் உணவளித்தவருக்கான துவா இருக்குது பீமா அல்லஹும் பாரிக்லாகும் வருகிறோம் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் நமக்கு யார் விருந்தளிக்கிறார்களோ யார் நமக்கு உணவு கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு நன்றி பாராட்டும் விதமாக சில பிரார்த்தனைகளை நமக்கு சொல்லித்தருமாறு தருமாறு கற்றுத்தருகிறார்கள் அல்லாமனுடைய தூதர் அந்த வாசகத்திலே சொல்லுகிறார்கள் விரைவா அவர்களுக்கு நீ அருள் புரிவாயாக பறக்கத்தை செய்வாயாக அவர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக என்கிற அந்த வாசகம் அதில் இடம்பெறுகிறது பெறுகிறது இப்போ நாம் ஒரு காப்பியர்களுடைய வீட்டிற்கு விருந்துக்கு செல்லுகிறோம் அந்த நேரத்தில் அந்த விருந்து ஹலாலாக்கப்பட்டதாக இருக்கிறது ஆக விருந்தை நாம் புறக்கணிக்க கூடாது என்கிற அடிப்படையில் நாம் விருந்துக்கு செல்லுகிறோம் இப்போ அந்த நேரத்தில் காப்பியர்களுடைய விருந்தை நாம் சாப்பிட்ட பிறகு அவர்களுக்காக இந்த துவாவை ஓதலாமா ஏன்னா நவியல் நாயம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்களே ஓதினால் தவறாகிவிடுமே இதில் பாவம் மன்னிப்பு கலந்த ஒரு பிரார்த்தனையாக இருக்கிறதே என்கிற கேள்வியை கேட்கிறான் முதலில் இணைவைப்பாளர்களுக்கு பாவம் மன்னிப்பு கேட்கலாமா என்று பார்த்தால் இதை அல்லாஹ் பகிரங்கமாக தடை செய்கிறான் சுரத்து தோபாவில் அல்லாஹு ரபுல்லா சொல்லிக்காட்டுகிறான் இணைவைப்பாளர்களுக்கு அந்த இணைப்பாளர்கள் உங்களுடைய நெருங்கிய உறவினர்களாக இருந்தாலும் அவர்கள் இணை கற்பிப்பவர்களாக இருந்தால் அவர்களுக்காக தௌபா செய்வது இந்த நபிக்கும் ஆகாது நபியோடு சேர்ந்திருந்த நம்பிக்கை கொண்டவர்களுக்கும் ஆகாது என்று அல்லாஹ் ரஃபுல்லாலி தடை செய்கிறான் இன்னும் சில இடங்களில் நாம் பார்க்கிறோம் அல்லாஹ் சொல்லுகிறான் இணை கற்பிக்கப்படுவதை அல்லாஹ் ஒருபோதும் மன்னிக்க மாட்டான் அவர் அல்லாஹ் மன்னிக்காத ஒரு பாவமாக இந்த ஷிர்க் இணை வைப்பு இருக்கிறது அதனால தான் அல்லாஹ் ரபுல் ஆலமின் நபிக்கு இந்த குரான் வசனத்தை அருளியிருக்கிறான் ஆக ஒரு இணை கற்பிப்பாளர்களுக்காக காபீருக்காக நாம் தௌபா செய்ய கூடாது இதை நாம் கூடுதலாக பார்த்தோம் என்றால் இப்ராஹிம் அலிசலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் அல்லாஹு ரப்புல்ல சொல்லுகிற பொழுது அவர்களிடத்தில் ஒரு அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று சொல்லிவிட்டு அவருடைய தந்தைக்காக அவர் தௌபா செய்தாரே அதை தவிர என்று அல்லாஹ் வாசகத்தை பயன்படுத்துகிறான் ஏன் அந்த நேரத்தில் தந்தை இணை கற்பித்தலில் இருந்தார் இணை கற்பித்தலில் இருக்கக்கூடிய தந்தைக்காக இப்ராஹிம் அலிஸ்லாம் அவர்கள் பாவம் மன்னிப்பு தேடினார்கள் என்கிற அந்த குரான் வசனங்களை நம்மால் பார்க்க முடிகிறது ஆக அல்லாஹ் இடத்தில் என்ன சொல்லுகிறான் அவருடைய தந்தைக்காக அவர் பாவம் மன்னிப்பு தேடினாரே இதை தவிர அனைத்து விஷயங்களிலும் இப்ராஹிம் அலேஸ்லாம் அவரிடத்தில் உங்களுக்கு ஒரு முன்மாதிரி இருக்கிறது என்று அல்லாஹுல் ஆலமி நமக்கு சொல்லி காட்டுகிறார் என்ன தெரிகிறது ஒருவர் இறை மறுப்பு கொள்கையில் இருந்தால் அல்லாஹான் முரணாக இருந்தால் அவருக்காக நாம் தௌபா செய்யக்கூடாது என்பதை நாம் முதலில் விளங்கி கொள்ள வேண்டும் இதுதான் மார்க்கத்தினுடைய மூல ஆதாரம் குரான் வசனம் நமக்கு இப்படித்தான் சொல்லி காட்டுகிறது இப்ப ஒருவர் உணவளிக்கிறார் அவருக்காக நாம் இந்த துபாவை ஓத வேண்டும் என்று அல்லாஹனுடைய தூதர் சொல்லி இருக்கிறாரி இந்த நேரத்தில் உணவளிக்கக்கூடியவர் இணை கப்பித்தலில் இருந்தால் இந்த துவாவை எப்படி ஓத முடியும் என்று பார்த்தால் இணை கப்பித்தலில் இருக்கக்கூடியவர் நமக்கு விருந்தளிக்கின்ற பொழுது இந்த துவாவை நாம் ஓதக்கூடாது ஏன் மேற் நாம் சொன்ன ஆதாரங்களின் அடிப்படையில் காப்பியர்களுக்கு நாம் தௌபா செய்யக்கூடாது என்கிற குரான் வசனங்களை வைத்து நாம் இணை கற்பிப்பாளர்களுக்காக தௌபா செய்யக்கூடாது என்கிற குரான் வசனங்களை வைத்து நபிகளார் தந்த பாவ மன்னிப்பு பிரார்த்தனையை நாம் அவர்களுக்காக ஓதக்கூடாது என்கிற முடிவை நாம் எடுக்கலாம் கூடுதலாக நாம் என்ன செய்து கொள்ளலாம் அவர்களுக்காக நன்றி என்று சொல்லலாம் அல்லது ஜசாக்கு அல்லா அல்லாஹ் உங்களுக்கு கூலி வழங்குவான் என்று சொல்லலாம் அல்லது அல்லாஹ் உங்களுக்கு ஹிதாயத்தை தரட்டும் என்று சொல்லலாம் அல்லாஹ் உங்களுடைய வியாபாரத்தில் அருள் செய்வானாக என்று சொல்லலாம் இப்படி உலகம் சார்ந்த விஷயங்களில் அவர் நன்மை பெற வேண்டும் என்பதற்காக நன்றி வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்ளலாம் ஆனால் தௌபா செய்வது மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிறது இன்னும் கூடுதலாக நாம் பார்க்கிற பொழுது நவீன் நாயம் சல்லாஹ் அலேஹ்லாம் அவர்கள் இஸ்லாத்தில் இல்லாதவர்களுடைய இல்லங்களுக்கு விருந்திற்காக சென்றிருக்கிறார்கள் அந்த நேரத்தில் இந்த துவாவை அவர்கள் ஓதியதற்கான ஆதாரங்கள் இல்லை யூத பெண்மணி ஒருவர் அல்லாஹினுடைய தூதர் அவர்களை விருந்துக்கு அழைக்கிறாள் அந்த நேரத்தில் நபியல் நாயம் சிலதாக உதவி செலம் அவர்கள் நபி தோழர்களோடு சேர்ந்து கொண்டு அந்த விருந்தில் கலந்து கொள்கிறார்கள் அந்த விருந்து முடிகின்ற வரைக்கும் நபிகளார் அரங்கிருந்தார்கள் முடிந்து விட்டு வீட்டிற்கும் வந்தார்கள் ஆனால் அந்த நேரத்தில் நபியல் நாயம் அவர்கள் இந்த பிரார்த்தனையை செய்வதாக நாம் ஹதீஷில் பார்க்க முடியாது இது போன்ற பல நிகழ்வுகளில் நபியலாயம் அவர்கள் விருந்தை ஏற்றிருந்தாலும் அது ஹலாலான முறையில் இருக்கின்ற பொழுது விருந்தை ஏற்றிருந்தாலும் இந்த விருந்திற்குண்டான துவார் இருக்குல்ல உணவளித்தவருக்குண்டான துவார் இதில் தௌபாவினுடைய வாசகங்கள் இடம்பெற்றிருப்பதால் இதை இணை கற்பிப்பாளர்களுக்கு ஓதியதாக நாம் பார்க்க முடியாது அதன் அடிப்படையில் அல்லாவும் தடையை செய்திருக்கிறார் அதே போன்ற அவர்களும் ஓதவில்லை என்று நாம் புரிந்து கொள்கிற பொழுது இஸ்லாத்தில் உள்ள அல்லாஹான் ஒருவன் என்கிற கொள்கையை ஏற்றிருக்கிற ஒருவர் நமக்கு உணவளிக்கிறார் என்றால் அவருக்காக இந்த துவாவை நாம் ஓதிக்கொள்ளலாம் அவருக்காக நாம் தௌபா செய்து கொள்ளலாம் அதை தாண்டி ஒருவர் இறை மறுப்பு கொள்கையில் இருந்தார் என்றால் அவருக்காக நாம் தௌபா செய்யக்கூடாது என்பதை விளங்கிக் கொள்கிறோம் அதே போன்றுதான் அவர் அதன் தொடர்ச்சியாக கேட்டிருக்கிற அடக்கம் செய்யப்பட்டதற்கு பின்பு அவருடைய அடக்க அடக்கஸ்தலத்தை பார்ப்பதற்காக நாம் சொல்லுகிறோம் அந்த நேரத்திலும் அல்லாஹினுடைய தூதர் துவாவை சொல்லி தந்திருக்கிறார்களே அல்லாஹு தரஜ தகு யா அல்லாஹ் இந்த ஃபாத்திமாவினுடைய பாவங்களை மன்னிப்பாயாக அவருடைய தரஜாவை உயற்றுவாயாக என்கிற அந்த பிரார்த்தனை இன்னதாக போகிறது இந்த பிரார்த்தனையும் அதன் அடிப்படையிலேயே அதிலும் பாவ மன்னிப்பு சம்பந்தமாக இருப்பதனுடைய காரணத்தினால் அந்த அடக்கஸ்தலத்துக்கு நாம் செல்லுகிற பொழுது நாம் யாருக்காக துவா செய்கிறோமோ அவர் இணை கற்பித்தலில் இருந்தார் என்றால் அவருக்காக இந்த பிரார்த்தனையை நாம் ஓதக்கூடாது என்பதை நாம் இங்கு ஒரு முடிவாக தெளிவாக புரிந்து கொள்கிறோம் அடுத்ததாக புரத்திலிருந்து அபூ மரியம் ஆசியா என்பவர்கள் ஒரு கேள்வி கேட்கிறார்கள் ஒருவர் ஜமா துலகியில் தாமதமாக இறுதி ரக்காயத்தில் வந்து சேருகிறார் சலாம் கொடுத்து முடித்தவுடன் அவர் எழுந்து தொழும் பின்னே வருபவர் அவரை இமாமாக வைத்து தொழுகிறார் இப்பொழுது இவர் இமாம் சலாம் கொடுத்து முடித்தவுடன் மீதமுள்ள தொழுகை அவர் எழுந்து தொழுகிறார் அவரை இன்னொருவர் பின்தொடர்ந்து தொழுகிறார் இவ்வாறு தொழலாமா அபுமரியம் ஆசியா என்கிறவர்கள் என்ன கேள்வி கேட்கிறாங்கன்னா ஒரு ஜமாத்தினுடைய தொழுகை பள்ளிவாசலில் நடைபெறுகிறது அந்த நேரத்தில் தாமதமாக ஒருவர் வந்து அந்த ஜமாத்தினுடைய தொழுகையிலே சேர்கிறார் இப்போ இந்த நேரத்தில் இமாம் சலாம் குடித்ததற்கு பிறகு விட்ட தொழுகையை பூர்த்தி செய்வதற்காக எழுந்து அந்த மனிதர் தொழுகிறார் இந்த நேரத்தில் தொழுகை முடிந்ததற்கு பிறகு ஒருவர் பள்ளிவாசலுக்குள் வருகிறார் வருகிற பொழுது விட்ட தொழுகையை பூர்த்தி செய்து கொண்டிருப்பவரோடு சேர்ந்து தொழுகிறாரே இவ்வாறு தொழுகலாமா இதற்கு மார்க்கத்தில் ஆதாரம் இருக்கிறதா என்கிற கேள்வியை கேட்கிறான் முதலில் இந்த பிரச்சனை ஏன் வருது அப்படின்னா இன்றைக்கு பரவலாக இரண்டாவது ஜமாஹத் மூன்றாவது ஜமாஹத் நான்காவது ஜமாஅத் என்று அதற்கு பெயர் சூட்டப்பட்டதனுடைய விளைவுதான் இவ்வாறு தொழலாமா தொழக்கூடாதா என்கிற சர்ச்சையை ஏற்படுத்துகிறது ஜமாஅத் தொழுகை அதை முடிந்ததற்கு பிறகு ஒருவர் ஜமாஅத்தாக தொழுகிறார் இப்படி நாம் புரிந்து கொண்டால் இவ்வாறு தொழுவதற்கு பல ஆதாரங்கள் இருக்கிறது நபியல் நாயம் சுல்லாஹ் உலயம் அவர்களுடைய காலகட்டத்தில் இபுனா அப்பாஸ் ஃபதையல் அவர்கள் அறிவிக்கிறார்கள் நிம் தூ இந்த மைமூனத்தை ஒன் நபியூ சுல்லாஹு உலயம் இந்தஹா ஹா தில்கல் லைலா ஒரு இரவில் அல்லாஹினுடைய தூதர் அவர்கள் மைமூனா வதியுல்தான்ஹா அவர்களுடைய வீட்டில் இருக்கிறார்கள் அந்த நேரத்தில் பாதி இரவு ஆகிற பொழுது நபிகளார் அவர்கள் ஃபத வல்ல ஒழு செய்கிறார்கள் சும்மா காம பிறகு எழுந்து யுசல்லி தொழுதார்கள் இப்ப கும்து அலா எஸ்ஆரிஹி நபியலார் அவர்கள் தொழுவதை பார்த்து நான் நபியல் நாயும் சல்லாஹ் அலையம் அவர்களுடைய இடதுபுறமாக நின்று கொள்கிறேன் ஃபஹதனி அவர்கள் என்னை பிடித்து ஃப ஜாலனி அன் எமீனிஹி வலதுபுறமாக என்னை இழுத்தார்கள் ஃபசல்லா பிறகு தொழுதார்கள் என்ற அந்த ஹதீஸினுடைய தொடர்ச்சி நீண்டதாக செல்கிறது புகாரியில் அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழாவது செய்தியாக பதியப்பட்டிருக்கிறது இந்த நேரத்தில் நாயகம் செல்லதாக உதயஸ்லம் அவர்கள் தனியாக தொழுக வேண்டும் என்றுதான் நிற்கிறார்கள் நபிகளார் தனியாக நிற்கிறார்கள் அந்த நேரத்தில் இபுனா அப்பாஸ் பை சேருகிற பொழுது அவர் சேருவதை நபிகளார் தடை செய்யல அவர் நின்ற இடம் தவறு ஜமாத்தாக தொழுகிற பொழுது இமாம் இடதுபுறமாக மாமும் வலதுபுறமாக நிற்க வேண்டும் என்பதற்காக இபுனா அப்பாஸை காதுவை பிடித்து வலதுபுறமாக நிப்பாட்டுகிறார்கள் இதுவே நமக்கு மிகப்பெரிய ஆதாரமாக இருக்கிறது ஒரு மனிதர் தனியாக தொழுது கொண்டிருக்கிறார் என்றால் அவரோடு சேர்ந்து பக்கத்தில் நாம் போய் நிற்கிற பொழுது இருவரும் ஒரு ஜமாத்தாக தொழுது கொள்ளலாம் என்பது நமக்கு இந்த ஹதீஷின் மூலமாக தெரிகிறது கூடுதலாக அனஸ்ரதி அவர்கள் ஒரு செய்தியை அறிவிக்கிறார்கள் கான ரசூல்லாஹி சலுலாஹ் வதே வலம் இஸ் ரமலான ரமலானுடைய நாட்களில் அல்லாஹினுடைய தூதர் அவர்கள் தொழுது கொண்டிருந்தார்கள் நான் வந்து அவருடைய பக்கத்து நின்று கொண்டேன் நாகர் பிறகு மற்றொரு மனிதர் வந்து அவரும் நின்று கொண்டார் இவ்வாறே ஒவ்வொரு மனிதராக வந்து நின்று நின்று ஒரு கூட்டமாகவே மாறிவிட்டது என்கிற செய்தியை நாம் பார்க்க முடிகிறது முஸ்லீமில் இரண்டாயிரத்தி பதினான்காவது செய்தியாக இருக்கிறது நபியல் நாயம் அவர்கள் தனியாக நின்று தொழுகிறார்கள் அந்த நேரத்தில் நபிகளார் தொழுவதை பார்த்த அனஸ் அவர்கள் நபிகளார் அருகில் வந்து நிற்கிறார்கள் அதை பார்த்த இன்னும் சில நபித்தோழர்கள் ஒவ்வொருவராக வந்து வந்து நபிகளாரினுடைய பின்னால் நிற்கிறாங்க ஒரு கூட்டமாக மாறுகிறது என்கிற செய்தியை நாம் பார்க்கிறோம் ஆக ஒரு மனிதர் தனியாக தொழுது கொண்டிருக்கிற பொழுது அவரோடு சேர்ந்து இன்னொருவர் தொழுக வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அந்த நேரத்தில் அவர் பக்கத்தில் நின்று கொண்டு ஜமாத்தாக மாற்றிக்கொள்ளலாம் ஏன் ஏன் இவ்வாறு தொழுகிறார்கள் இந்த மியலாயம் சுலதாஹ் உலய் இஸ்லாம் அவர்கள் தனியாக தொழுவதை விட ஜமாத்தாக தொழுகிற பொழுது இருபத்தி ஐந்து அல்லது இருபத்தி ஏழு மடங்கு சிறப்பு இருக்கிறது என்று ஜமாத்தினுடைய துளிக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கிறாங்க அப்போ அவருடைய வேலைப்பாடினுடைய காரணத்தினால அல்லது இன்னும் பிற காரணத்தினால அவர் பள்ளிவாசலுக்கு வர்றது கொஞ்சம் தாமதம் ஆயிடுது அப்போ அந்த ஜமாத்து முடிந்ததற்கு பிறகு அந்த நன்மையை நான் அடைய வேண்டும் என்று ஆசைப்படுகிறார் அந்த நன்மையை அடைவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா என்றால் இபுனா அப்பாசனுடைய செய்தியும் அனஸ் ரஜும் அவர்களுடைய செய்தி நமக்கு ஆதாரமாக இருக்கிறது ஒரு மனிதர் தனியாக நின்று கொண்டிருக்கிறார் அந்த நேரத்திலே நான் ஜமாத்தோடு தொழுக வேண்டும் என்றால் அந்த மனிதர்களுடைய வலது புறத்தில் நான் போய் நிற்க வேண்டும் அவ்வாறு நிற்கின்ற பொழுது அவர் இருவரும் ஜமாத்தாக மாறிவிடுவார்கள் இது ஒரு பக்கம் இப்ப இரண்டு மனிதர்கள் ஜமாத்தாக தொழுகிற பொழுது அருகில் நின்று கொள்ளலாம் என்கிற செய்தியை பார்க்கிறோம் அப்ப மூன்றாவது நபர் வருகிற பொழுது என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் இதற்கும் சில ஹதீஸ்கள் இருக்கிறது நபியல் நாயம் அவர்கள் ஒரு வீட்டில் முளைக்கா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணியினுடைய வீட்டில் தொழுக வைக்கிற பொழுது நபியல் நாயம் முன்னாடி நிற்கிறாங்க பின்னாடி ரெண்டு ஆண்கள் அதற்கு பிறகு பெண்கள் அப்போ மூன்று நபர்களாக மாறுகிற பொழுது நபியல் நாயம் சல்லாஹ் அலையம் அவர்கள் நபிகளாருக்கு பின்பாக இரண்டு பேரை நிற்க வைக்கிறாங்க அதற்கு பிறகு ஒரு பெண்மணியை நிற்க வைக்கிறாங்க இப்போ இந்த செய்தியிலேருந்து என்ன தெரிகிறதுனா மூன்று நபர் ஒரு ஜமா தொழுகையில் சேர விரும்புகிறார் என்றால் இமாம் முன்னாடியும் அதை பின்தொடர்ந்து தொழுபவர்கள் பின்னாடியும் நிற்கணும் இப்போ இமாமுக்கு பக்கத்தில் மாமும் நிற்கிறார் இமாமை பின்பற்றி தொழக்கூடியவர் இப்போ இவருக்கு நம்ம சைகை செய்யணுமே இவருக்கு நம்ம சைகை செய்க தான் இவர் பின்னாலும் வர முடியும் அப்போ நம்ம என்ன செய்கிறது நவீன் நாயம் செல்லலாக உதயவு செல்லம் அவர்கள் தொழுகையில் இருக்கிற பொழுதே இபுனா பாஷை சரி செய்கிறாங்க இந்த இடத்துல நிற்கிற தப்பு இங்கிட்டு வான்னு சொல்லி தொழுது கொண்டிருக்கிற பொழுதே சரி செய்கிறார்கள் என்றால் தொழுகாமல் நான் இருக்கிற பொழுது அவருக்கு நான் ஜமாத்தினுடைய சட்டம் இதுதான் என்று தெரிவிக்க வேண்டும் மூன்று நபராக இருக்கிற பொழுது இரண்டு நபர்கள் பின்பாக ஒரு இமாம் முன்பாக நிற்க வேண்டும் என்பதை தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காக அவரை நான் தொடுகிறேன் தொழுகின்ற பொழுதே அல்லாஹனுடைய தூதர் இப்னா பாஷி சேர் செய்கிறார்கள் என்றால் தொழுகாமல் இருக்கிற ஒரு நபர் அந்த ஜமாத்தில் சேர விரும்புகிற பொழுது அந்த மாமூமை தொட்டு பின்னாடி இருப்பதில் எந்தவித பிரச்சனையும் இல்லை ஆக ஒரு மனிதர் தனியாக தொழுது கொண்டிருக்கிறார் அவரோடு சேர்ந்து வேண்டும் வேண்டுமென்று இன்னொரு மனிதர் ஆசைப்பட்டார் என்றால் தாராளமாக தொழுது கொள்ளலாம் என்பதை இந்த ஹதீஸ்களின் மூலமாக நம்மால் விளங்க முடிகிறது அடுத்ததாக பிறருக்காக நேர்ச்சை செய்கிறோம் அந்த மனிதர் இறந்து விட்டார் அந்த நேர்ச்சையை நிறைவேற்ற வேண்டுமா கூடாதா என்கிற கேள்வியை கேட்டிருக்கிறான் ஒரு மனிதர் நேர்ச்சி செய்திருக்கிறார் அந்த நேர்ச்சை செய்த மனிதர் இறந்து விட்டார் இவை இறந்த மனிதருக்காக நாம் நேர்ச்சை செய்ய வேண்டுமா அவர் நேர்ச்சை செய்த விஷயத்தை நாம் எடுத்து நிறைவேற்றலாமா என்கிற கேள்வியை இவர்கள் கேட்டிருக்கிறார்கள் இந்த கேள்விக்கு பதில் தெரிவதற்கு முன்பாக நேர்ச்சை எப்படி இருக்க வேண்டும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லாக தூதர் நவீன நாயம் சிலதாக அவர்கள் சொல்கிறார்கள் ஆயிஷா ஹதயதாக அவர்கள் அறிவிக்கின்ற செய்தி புகாரியில் ஆறாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஆறாவது செய்தியாக இடம்பெற்றிருக்கிறது யார் ஒருவர் அல்லாஹ்வை கட்டுப்படும் விஷயத்தில் அல்லாஹிற்கு கட்டுப்படுகிறதை போன்றிருக்கிற விஷயத்தில் நேர்ச்சி செய்கிறாரோ அவர் அதை செய்து கொள்ளட்டும் அவர் அல்லாஹிற்கு கட்டுப்படட்டும் ஒமன் நதர ஐ யேஹும் யார் அல்லாஹுக்கு மாறு செய்கிற விஷயத்தில் நேர்ச்சை செய்கிறாரோ ஃபலா யுல்சீஹி அவர் மாறு செய்ய வேண்டாம் அதாவது அந்த நேர்ச்சையை நிறைவேற்ற வேண்டாம் என்று அல்லாமனுடைய தூதர் சொல்லியிருக்கிறார்கள் ஒருவர் நேர்ச்சி செய்கிறார் என்றாலே அது இஸ்லாத்தில் அனுமதிக்கப்பட்ட முறையில் இருக்க வேண்டும் இப்ப நான் இந்த மனிதர் வந்து நல்ல நிலைமைக்கு வந்துட்டா இவருக்காக நான் ஃபாத்திகா ஓதுகிறேன் இவருக்காக நான் தர்காவில் போய் இந்த சேவலை அறுத்து நான் பழி கொடுக்கிறேன் இதை போன்ற ஒரு நேர்ச்சியை செய்கிறார் என்றால் இது இஸ்லாத்தில் அனுமதிக்கப்பட்டது கிடையாது ஏன் இது நபிகளார் காட்டி தந்து அல்ல நபிகளார் சொன்ன செயலும் அல்ல சொன்ன சொற்களும் அல்ல இஸ்லாத்தில் இல்லாத சுருக்கான காரியங்களும் இவ்வாறு நேர்ச்சியை செய்கிற ஒரு விஷயத்தை ஒரு மனிதர் செய்கிறார் என்றால் அது நேர்ச்சையே இல்ல அதை நிறைவேற்ற வேண்டாம் என்று அல்லாஹனுடைய தூதர் சொல்லியிருக்கிறார்கள் இப்போ ஒரு மனிதர் இருக்கிறார் அவர் நல்ல நிலைமைக்கு வரணும் அல்லது அவருடைய உடல் நலம் நல்ல சீராகணும் அப்படி வந்துருச்சுன்னா அவருக்காக நான் நூறு ஏழைகளுக்கு சாப்பாடை பரிமாறுகிறேன் இவ்வாறு ஒருவர் அல்லாவிற்கு கட்டுப்படுகிற விஷயத்தில் நேர்ச்சை செய்கிறார் என்றால் தாராளமாக செய்து கொள்ளலாம் என்று நேர்ச்சை சம்பந்தமாக முதலில் அல்லாஹைய தூதர் இந்த பேஸ்மெண்ட்டை சொல்கிறாங்க அதே போன்ற நேர்ச்சை எப்படி இருக்கணும்னா நம்முடைய சக்திக்கு மீறிய நேர்ச்சையாக இருக்கக்கூடாது நவீன் நாயம் சலல்லா சிலம் அவர்களுடைய காலகட்டத்தில் ஒரு முதியவர் நடந்து சென்று கொண்டே இருக்கிறார் ரொம்ப தவந்து நடந்து கொண்டிருக்கிறார் அப்போ அல்லாவினுடைய தூதர் அவர்கள் மாபா அல் ஹாதா இவருடைய நிலை என்ன ஏன் இப்படி போகிறாரு நான் ஹஜ்ஜை நடந்தே நிறைவேற்ற வேண்டும் என்று நேர்ச்சி செய்திருக்கிறேன் என்று அந்த முதியவர் சொல்லுகிறார் என்று நபி தோழர்கள் சொல்லுகிறார்கள் அல்லாவினுடைய தூதர் சொல்லுகிறார்கள் இன்னொல்லாக தன்னை தானே வற்புறுத்தி ஒரு நேர்ச்சியை செய்வதை அல்லாஹ் ரபுல்லின் விரும்பவில்லை அது அல்லாஹிற்கு தேவையற்றது என்று அல்லாஹனுடைய தூதர் சொல்லுகிறார் ஒருவர் நேர்ச்சை செய்கிறார் என்றால் அந்த நேர்ச்சை அவருடைய சக்திக்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும் அதே போன்று அல்லாஹனுடைய தூதர் சொல்லுகிறார்கள் தன் கைவசம் இல்லாதவற்றில் ஆதமுடைய மகன் மீது நேர்ச்சை இல்லை என்று அல்லாவினுடைய தூதர் சொல்கிறார்கள் இடத்துல காசே இல்லை சுத்தமாக பொருளாதாரமே இல்லை இந்த நேரத்தில் நான் நேர்ச்சை செய்கிறேன் எப்படி செய்கிறேன் யா அல்லாஹ் எனக்கு இந்த காரியத்தை நிறைவேற்றிவிட்டால் கடனையோ வட்டியோ வாங்கியாவது நான் இவ்வளோ பேருக்கு உன்னுடைய பாதையில் தர்மம் செய்ய போகிறேன் இவ்வளோ ஏழைகளுக்கு நான் உணவளிக்க போகிறேன் என்று நேர்ச்சி செய்கிறார் என்றால் இது இஸ்லாத்தில் இல்லை கையில் இல்லாதவற்றிற்காக ஆதமுடைய மகனுக்கு நேர்ச்சை செய்வதில் அனுமதி இல்லை என்று அல்லாஹனுடைய தூதர் சொல்கிறார்கள் ஆக முதல் அடிப்படை நேர்ச்சை என்பது முதலில் இறைவனுக்காக இருக்க வேண்டும் அதே போன்று நம்முடைய சக்திக்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும் மூன்றாவது நம் கைவசம் எவ்வளவு இருக்கிறதோ எவ்வளவு நம்மளால் முடியுமோ அதை வைத்து தான் நேர்ச்சை செய்ய வேண்டும் இதுதான் நேர்ச்சைக்குண்டான சட்டமாக இருக்கிறது இப்போ ஒருத்தவர் நேர்ச்சை செய்துவிட்டு இறந்து விட்டார் அதை நிறைவேற்றாமலே இப்ப இந்த நேர்ச்சியை நான் எடுத்து நிறைவேற்றலாமா என்றால் தாராளமாக நிறைவேற்றிக் கொள்ளலாம் நவியல் அல்லாஹி சுல்லா அலுவலமுடைய காலகட்டத்தில் ஒரு நபி தோழர் அண்ணதூ ரசூல் அல்லாஹைய தூதரகத்தில் ஒரு கேள்வி தீர்ப்பு கேட்கிறார்கள் சாய் உபாதா என்று சொல்லக்கூடிய ஒரு நபி தோழர் இன்ன உம்மி என்னுடைய தாய் இறந்து விட்டார்கள் ஆனால் அவர்கள் இறப்பதற்கு முன்பாக நேர்ச்சை செய்திருந்தார்கள் அதை நிறைவேற்றாமல் இறந்து போயிட்டாங்க இப்போ நான் என்ன செய்யறது இந்த நேர்ச்சையை நிறைவேற்றலாமா என்று கேட்கிற பொழுது பகால அல்லாஹனுடைய தூதர் அன்ஹார் அவர்களுக்காக நீங்கள் அந்த நேர்ச்சையை நிறைவேற்றுங்கள் என்று அல்லாஹனுடைய தூதர் சொல்கிறார்கள் வேறு சில ஹதீஸ்களில் பார்க்கிற பொழுது என்னுடைய தாய்க்கு ஹஜ்ஜு செய்ய வேண்டும் என்று நேர்ச்சை செஞ்சிருந்தாங்க இப்போ அந்த ஹஜ்ஜை நான் நிறைவேற்றலாமா என்று அந்த நபித்து கேட்கிற பொழுது நீங்கள் நிறைவேற்றுங்கள் அது நிறைவேற்றுவதற்கு தகுதியானது என்று அல்லாஹனுடைய தூதர் சொல்லுகிறார்கள் ஆக ஒரு மனிதர் ஒரு நேர்ச்சியை செய்கிறார் அந்த நேர்ச்சியை அவர் நிறைவேற்றாமலே இறந்து விட்டார் என்றால் அவருடைய நேர்ச்சையை அவருடைய இரத்த பந்த உறவுகளோ அல்லது அவருக்கு ரொம்ப நெருக்கமானவர்களோ அல்லது அவர்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர்களோ அவர் செய்த நேர்ச்சைக்காக அவர்களுக்கு பதிலாக இவர்கள் செய்து கொள்ளலாம் என்கிற இந்த ஹதீஸ்களின் மூலமாக இந்த பதிலை நாம் பார்க்க முடிகிறது அதே நேரத்தில் ஏற்கனவே சொன்னதை போன்று குஃப்ரான விஷயங்களுக்காக ஒரு மனிதர் நேர்ச்சை செய்திருக்கிறான் வைங்க அந்த நேர்ச்சியை இவர் நிறைவேற்றுவதற்கு தகுதி கிடையாது ஏனென்றால் நாயம் சொன்ன அடிப்படையில் அல்லாவருக்கு கட்டுப்படக்கூடிய விஷயத்தில் ஒருவர் நேர்ச்சை செய்து அதே நேரத்தில் அந்த நேர்ச்சியை நிறைவேற்றாமல் மரணித்து விட்டார் இப்போ அந்த நேர்ச்சியை நான் நிறைவேற்றலாமா என்றால் தாராளமாக நிறைவேற்றிக் கொள்ளலாம் அதே நேரத்தில் நபிகளார் அவருக்கோ அல்லாவருக்கும் மாற்றமான ஒரு விஷயத்தை நேர்ச்சை செய்து அவர் இறந்து விடுகிறார் அந்த நேர்ச்சியை நான் நிறைவேற்றலாமா என்று கேட்டால் அவருக்கே அந்த நேர்ச்சியை செல்லாது என்று ஆகின்ற பொழுது அந்த நேர்ச்சியை நிறைவேற்றுவதற்கு நமக்கும் எந்த உரிமையும் இல்லை அது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதாக இல்லை ஆக பிறர் இறந்து விடுகிறார் இறக்கின்ற பொழுது அவருக்கு நேர்ச்சை கடமையாக இருக்கிறது அந்த நேரத்தில் நேர்ச்சியை நிறைவேற்றாமல் இறந்து விடுகிறார் என்றால் தாராளமாக அவருடைய மகன்களோ உறவினர்களோ இரத்தபந்த சொந்தங்களோ நெருக்கமானவர்களோ அவர்களுக்காக அல்லாவை கட்டுப்படக்கூடிய விஷயத்தில் நேர்ச்சியை செய்து கொள்ளலாம் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்